Hey guys, welcome to my channel. இந்த ரெனால்ட் கிவிட் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இந்த கார் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் பத்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நீங்கள் எடுக்க போகிற ஆள்கிட்ட கையில் டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு மாதத்துக்கு இன்னும் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. இந்த கார் எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது, அப்புறம் ஐம்பத்தஞ்சு மாதத்துக்கு எவ்வளவு படி காசு கட்ட வேண்டி இருக்குன்னு சொல்லியெல்லாம் ஃபுல்லாகவே நான் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். கடைசியில் உங்களுக்கு இந்த காருடைய மொத்த பெறுமதி எவ்வளோ வரும்னு சொல்லி எல்லாமே நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு சொல்லித் தருவேன். என்னுடைய சேனலை பார்க்குறவங்களுக்கு விளங்கும் நான் எப்படி இதை கிளியராக உங்களுக்கு விளக்கப்படுத்துகிறேன் நான். எஸ், வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். எதுவும் குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போகலாம். Okay guys, welcome back to my channel. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே இந்த கார் ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் மாடல் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கார். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெனால்ட் கிவிட், இதுதான் இதோடைய கரெக்டான மாடல். வந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் white colour, black colour, red colour எல்லாம் வந்து நல்ல சேலான ஒரு வெஹிக்கிள். இப்போ லீசிங்கோட விற்பனைக்காக ஒரு ஆள் அவசரமாக விற்பனை செய்ய போகிறார். லீசிங்கோட நிற்கிது. சிஏஆர் இங்கிலீஷ் இடத்தோட விற்பனைக்காக நிற்கிது. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது லீசிங் அமௌண்ட் டோட்டல் எல்லாமே பார்க்க போகிறோம். கவனமாக கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிளியராக விளங்கும். ஓகே, இந்த கார் நீங்கள் எடுக்க போகிறீங்க நினைச்சிங்கன்னு சொன்னால் எடுக்க போகிறவட்ட கையில் நீங்கள் பத்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ten lakh seventy five thousand நீங்கள் அவருக்கு டவுன் பேமெண்ட்டாக கேஷாக அவர்கிட்ட கையில் கொடுத்துட்டு மிச்சம் ஐம்பத்தி அஞ்சு மாதத்துக்கு ஃபிஃப்டி ஃபைவ் மந்த்துக்கு இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. அது எவ்வளோ படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங் ஐம்பத்தி நாலாயிரம் படி உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு மாதத்துக்கு கட்டணும். ஓகே, அப்படின்னு நீங்கள் ஐம்பத்தஞ்சு மாதம் கட்டினீங்கன்னு சொன்னால் லீசிங் காசு மட்டும் நீங்கள் கட்டி முடியும் போது எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னு பார்த்தா இருபத்தி ஒன்பது லட்சத்தி எழுபதுனாயிரம் நீங்கள் லீசிங் காசு மட்டும் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. இருபத்தி ஒன்பது லட்சத்தி எழுபதினாயிரம் லீசிங் மட்டும் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, ஏன் திருப்ப திருப்ப சொல்லணும்னு சொன்னால் சில பேருக்கு உடனே விளங்காத, அப்போ திருப்ப சொல்லும்போது அது கிரேவிப்பாங்க, அதுக்கு தான். ஓகே, இந்த இருபத்தி ஒன்பது லட்சத்தி எழுபதினாயிரம் ப்ளஸ் அவர்கிட்ட கையில் இந்த நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுக்குற காசு ரெண்டையும் சேர்த்தீங்கன்னு சொன்னால் அதான் இந்த காருடைய மொத்த பெறுமதி வரும். அவர்கிட்ட கையில் கொடுக்குற பத்து எழுபத்தஞ்சு ப்ளஸ் இதில் லீசிங் காசை கட்ட வேண்டியிருக்கிற இருபத்தொம்பது எழுபது, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டோட்டல் நாற்பது லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா இந்த காருக்கான பெறுமதி. ஜஸ்ட் ஒரு நாற்பது லட்சத்து போடுங்களேன். நாற்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த கார் நீங்கள் லீசிங்கெல்லாம் கட்டி முடியும் போது உங்களுக்கு கையில் கிடைக்கும். நாற்பது லட்சம் ரூபா பெறுமதி தான் இந்த காருடைய இப்போ மொத்த பெறுமதி. ஓகே, இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. நான் வளமையாக சொல்கிறது தான் வீடியோவில் என்ன சொல்கிறது, என்னுடைய சப்ஸ்கிரைபர் அதாவது தொடர்ந்து பார்க்குறாங்களும் விளங்கும். ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு புதுசாக பார்க்குறாங்களும் சொல்கிறேன். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நீங்கள் அவர்கிட்ட கையில் எடுக்கிற பத்து லட்சத்தி எழுபத்தாயிரத்தை நீங்கள் வாகனத்தை போய் பார்த்துட்டு அதில் குறைகளை சொல்லி அதை நீங்கள் குறைச்சி கொடுக்கலாம். பத்து பத்து எழுபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு பத்து ஒன்பது அப்படி கேட்டு பார்க்கலாம். அவர் கையில் கொடுக்குற காசை நீங்கள் குறைச்சி கொடுத்து பார்க்கலாம். அல்லது இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. அது ஐம்பத்தஞ்சு மாதம் இருக்கிற லீசிங்கை உங்களுக்கு வசதி இருந்ததுன்னு சொன்னால் மாதம் ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் படி கட்டலும்னு சொன்னால் அப்படி கட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வித்தின் ஒரு ரெண்டு வருஷத்தில் லீசிங்கை முடிச்சிங்கன்னு சொன்னால் கட்டுக்காசு எவ்வளோ அதிகமாக கட்டுறீங்க உங்களுக்கு அவ்வளோ வட்டி வராது. அப்போ கட்டி முடியும் போது உங்களுக்கு இன்னும் இந்த சொன்ன தொகை நாற்பது லட்சத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு லட்சம் குறைய சான்ஸ் இருக்குது. அது உங்களோட டேலண்ட்டை பொறுத்து. நான் வளமையாக வீடியோவில் சொல்கிற விஷயந்தான். அது உங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து. மற்ற உங்களுக்கு என்ன சொல்கிறது, இந்த ஃபினான்ஸ் போடுற நண்பர்கள் எல்லாம் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க டைம் டிஸ்கஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் இன்னும் விளக்கமாக இந்த லீசிங்கை பற்றி சொல்லித் தருவாங்க. நான் சொன்ன ப்ரைஸ் அவங்க சொன்னதை உங்களுக்கு அப்படியே லீசிங்கோட நிற்கிறதால சொல்லியிருக்கேன். இந்த அதிகமானவங்க ஃபுல் ரெடி கேஷ் கொடுத்து வாங்க. இப்போ அதிகமானவங்களுக்கு வசதி இல்லை. அப்போ நீ எடுத்துகிட்டு லீசிங்கோட போகணுன்னு சொன்னால் அவன் ஐசியை பார்த்துட்டு ஆல்ரெடி நீ லீசிங் போட்டுருக்கிற, ஆல்ரெடி நீ பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கிற, பேங்க்கில் நீ லோன் வாங்கியிருக்கிறன்னு சொல்லி லீசிங்கெல்லாம் கொடுக்குறது கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது லீசிங்கோட நிற்கிற வெஹிக்கிளை அவங்களே அப்படியே தொடர்ந்து லீசிங்கோட வாங்கினாங்கன்னு சொன்னால் அது ஈஸி என்றாதான் இப்போ லீசிங்கோட நிற்கிற வெஹிக்கிள் அதிகமானவங்க கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்டு அப்படி வீடியோ அப்படி வெஹிக்கிள் கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்க வாகன சம்மந்தமான வீடியோக்கள் மட்டும் தான் நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு சேனலாக இருக்கும். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டி விட்டது. அதுக்கு முழுக்க முழுக்க நன்றி என்னுடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் அவங்களோட ஷேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறாயிரம் பேர் பதினாறு பதினாறாயிரம் தடவை என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது அதிகமான சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருக்கிறாங்க. அனைவருக்குமே நன்றி. இந்த வீடியோக்கு முறுக்கா லைக் பண்ணுங்கள்.